வணக்கம், முனைவர் கி ராம் கணேஷ். இன்னைக்கு நாம கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அவர்கள் எழுதிய ஆசிய ஜோதி என்ற கவிதை நூலிலிருந்து அருள் உரிமை என்ற தலைப்பின் கீழ் அமைந்திருக்கக்கூடிய கவிதைக்கான பொருளை முழுமையாக இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். முன்னதாக ஆசிய ஜோதி நூல் குறித்த ஒரு சில செய்திகளை நாம் தெரிஞ்சுக்கலாம். ஆசியா கண்டத்தின் பேரொளி என்று புத்தர் பெருமானை சொல்லுவார்கள். அந்த புத்தரனுடைய வாழ்க்கையை சொல்லக்கூடிய நூல் தான் ஆசிய ஜோதி என்ற கவிதை நூல். ஆங்கிலத்தில் எட்வின் ஆர்னால்டு என்ற கவிஞர் லைட் ஆஃப் ஏசியா என்ற தலைப்பின் கீழே புத்தருடைய வாழ்க்கையை எழுதியிருக்கிறார். அந்த ஆங்கில நூலை தழுவி எழுதப்பட்ட நூல் தான் ஆசிய ஜோதி. இப்போ நாம் கவிதைக்குள்ளே போயிடலாம். இந்த ஆசிய ஜோதி அப்படிங்கிற இந்த கவிமணி எழுதிய நூலில் ஒன்பது தலைப்புகளின் கீழே கவிதைகள் அமைஞ்சிருக்கு. அதில் இரண்டாவது தலைப்பாக அமைந்ததுதான் அருள் உரிமை. இந்த ஆசிய ஜோதி நூல் முழு முழுமையுமே புத்தரின் வாழ்க்கையை பற்றி சொல்லக்கூடிய நூல். புத்தர் அரச குடும்பத்தில் பிறந்து வளர்ந்து அதற்கப்புறம் அரச வாழ்க்கையை துறந்து விட்டு போதி மரத்தடியில் ஞானம் பெற்று உலக உயிர்களுக்கே ஒரு வழிகாட்டியாக விளங்கியவர். அவருடைய வாழ்க்கையில் நடந்த சில சம்பவங்கள் தான். அதாவது புத்தராகிறதுக்கு முன்னாடி அவர் சித்தார்த்தன் அப்படிங்கிற பெயரில் வாழ்ந்துட்டு இருந்தார். அப்போ நடந்த ஒரு சம்பவம் தான் இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய அருள் உரிமை அப்படிங்கிற தலைப்பின் கீழ் அமைந்த கவிதை. அருள் அப்படின்னா இரக்கம். அப்போது எந்த உயிர்கள் மேலே நம்ம இரக்கம் காட்டுகிறோமோ அந்த உயிர்கள் இரக்கம் காட்டியவர்களுக்கு உரிமையானது அப்படிங்கிறத புரிய வைக்கிறதுக்காகத்தான் இந்த கவிதை அமைஞ்சிருக்கு. இந்த சித்தார்த்தனாகிய புத்தருக்கு ஒரு நெருங்கிய உறவுக்காரன் ஒருவன் இருக்கிறான். அவனுடைய பேரு தேவதத்தன்னு பேர். அந்த புத்தருக்கும் புத்தராகிய சித்தார்த்தனுக்கும் அந்த தேவதத்தனுக்கும் நடக்கக்கூடிய சில நிகழ்ச்சிகள் தான் இந்த கவிதை முழுக்க முழுக்க. இப்போ நாம் கவிதைக்குள்ளே போகலாம். உலகம் முழுவதையுமே ஒரு அரசாட்சியின் கீழ் ஆளக்கூடிய சிறப்பு பொருந்தியவர் தான் நம்முடைய புத்தர், அதாவது சித்தார்த்தன். அவர் என்ன பண்ணுறாருன்னா, தன்னுடைய அரண்மனைக்கு பக்கத்தில் ஒரு ஒரு பூந்தோட்டம் இருக்குது. அந்த பூந்தோட்டத்தில் பூக்கள் வாசம் வீசிக்கிட்டு இருக்குது. வண்டுகள் என்ன பண்ணுதுன்னா அந்த பூங்காக்கள் அப்படியே தெரியுது. அதை வேடிக்கை பார்த்துக்கிட்டு நிற்கிறார். அந்த நேரம் வடக்கு திசையை இமயமலை பகுதியிலிருந்து தன்னுடைய சொந்த இருப்பிடத்தை நோக்கி அன்னப்பறவைகள் கூட்டம் அப்படியே அப்படியே வானத்தில் பறந்து போகுது. அதை சித்தார்த்தன் பார்த்துட்டு இருக்கார். சித்தார்த்தன் வேறு யாரும் இல்லை, புத்தர் தான். அப்படி அதை பார்த்துட்டு இருக்கிறப்போ அந்த சித்தார்த்தனுக்கு சொந்தக்காரனாகிய தேவதத்தன் அப்படிங்கிற ஒரு அரசலங்குமரன் என்ன பண்ணுறான், தன்னோட வில்ல வளைச்சு ஒரு அம்பு, ஒரு பானத்தை அந்த அன்னப்பறவை கூட்டத்தில் முதன் முதலாக போயிட்டு இருக்கிற அந்த அன்னப்பறவை மேலே எய்கிறான். அது ரத்தம் சொட்ட சொட்ட அப்படியே சித்தார்த்தன் முன்னாடி த தரையில சுருண்டு விழுகுது. உடனே இவர் என்ன பண்றாருன்னா ஓடி போய் அதை எடுக்கிறார். எடுத்து தன்னுடைய மார்போட அணைச்சுக்கிறார். வாழை குருத்தை விட மென்மையானதாம் இந்த சித்தார்த்தனுடைய கை. அப்படி எடுத்து அணைச்சுக்கிறார். உடனே மடியில வச்சு மார்போட அணைச்சுக்கிட்டு அந்த பறவையினுடைய வருத்தத்தை போக்குறார். இடக்கையில அந்த அன்னப்பறவையை வச்சுக்கிட்டு அம்ப அம்பை வந்து என்ன பண்றாரு, அந்த அன்னப்பறவை மேல குத்தி இருக்குது இல்லையா, அதை வலக்கையால அப்படியே பிடுங்குறார். அப்படியே ரத்தம் வடியுது. அந்த புண்ணு உறுத்துது பாவம் அந்த அன்னப்பறவைக்கு. உடனே என்ன பண்றாருன்னா அதுக்கு மருத்துவம் பார்க்கணும்னு சொல்லிட்டு இந்த சித்தார்த்தன் என்ன பண்றாருன்னா தேன், அதுக்கப்புறம் தளிர்கள், அந்த இலை தலைகள் இருக்கும் இல்லையா மருத்துவ குணம் கொண்டது, அந்த தேனையும் அந்த தளிர்களையும் சேர்த்து பிசைஞ்சு அந்த அன்னப்பறவை இடத்துல அன்பு காட்டுறார். அதனுடைய வருத்தம் என்னன்னு இவருக்கு தெரியாது. ஏன் அப்படின்னா இது வரைக்கும் அவர் எந்த துன்பத்தையுமே அனுபவிச்சதில்லை. உடனே என்ன பண்றாருன்னா அந்த பறவையின் மீது இருந்தது இல்லையா அம்பு, அந்த பிடுங்கிய அம்போட முனையை எடுத்து தன்னுடைய முழங்கையில வச்சு அமுக்கி பார்க்கிறார். ஐயோன்னு கத்துறார் இந்த சித்தார்த்தன். அதற்கப்புறம் தான் தெரியுது அதனுடைய வலி எப்படி இருக்கும் அப்படின்னு. அதுக்கப்புறம் அது மேலே பாசம் கொண்டு ஒரு அம்மா எப்படி குழந்தைய தழுவிக்குவாங்களோ அப்படி அந்த சித்தார்த்தன் தழுவிக்கிறாரு அந்த அன்னப்பறவையை. கொஞ்ச நேரம் போனதுக்கப்புறம் அங்கே ஒரு பணியாள் வர்றான். ஒரு சேவகன் வந்து இந்த சித்தார்த்தன் காலடியில விழுந்து வணங்கிட்டு, ஐயா, எங்கள் அரசகுமரன் தேவதத்தன் ஒரு அன்னப்பறவையை இந்த வீழ்த்தினாரு. அது விழுந்த இடம் நீங்க இருக்கக்கூடிய இந்த ரோஜா வனம் தான். கொஞ்சம் கூட தாமதம் இல்லாம அந்த அன்னப்பறவையை எங்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சேவகன், அதாவது அந்த பணியாள் வந்து சித்தார்த்தன்கிட்ட கேட்குறான். அப்போ அவன் சொன்னதை கேட்ட உடனே இவருக்கு என்ன பண்றேனே தெரியல. ஏன்னா சித்தார்த்தன் வந்து எந்த உயிர்களையுமே கொல்லணும்னு நினைக்க மாட்டார், உயிர்களை வாழ வைக்கணும்னு ஆசைப்படுறவர். அப்போ உடனே அவர் மறுமொழி பேசுறாரு அந்த சேவகன்கிட்ட, எய்த அம்புனால, அந்த தேவதத்தன் விட்ட அம்புனால இந்த பறவை இறந்து விழுந்திருந்தது அப்படின்னா அது அந்த அம்பு செலுத்தியவருக்கு தான் சொந்தம், அதுல சந்தேகமே கிடையாது. ஆனா அந்த தேவதத்தன் விட்ட அம்பு இந்த பறவையுடைய சிறகுல பட்டு அப்படியே நின்றுச்சு. மற்றபடி இந்த அன்னப்பறவை சாகலை, இன்னமும் உயிரோட வாழ்ந்துகிட்டு இருக்கு, சந்தேகமே வேண்டாம், அதை வந்து தர முடியாது, எந்த உயிரையும் காக்க வேண்டியது என்னுடைய கடமை அப்படின்னு சொல்லி அந்த சேவகன்கிட்ட சித்தார்த்தன் சொல்றார். அப்போ இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கக்கூடிய அந்த பேச்சை கேட்டுக்கிட்டு தேவதத்தன் அங்க ஓடி வர்றான். ஓடி வந்து கோபத்தோட பேச ஆரம்பிக்கிறான். என்ன பேச ஆரம்பிக்கிறான்னா, சித்தார்த்தனை பார்த்து, செத்து போனாலும் சரி உயிரோட இருந்தாலும் சரி, இந்த நிலத்துல விழுந்த இந்த பறவை யார் அம்பு விட்டாங்களோ அவங்களுக்கு தான் சொந்தம்.
மற்றபடி இது வந்து உனக்கு சொந்தம் இல்லை அப்படின்னு சொல்லி சித்தார்த்தன் கிட்ட இந்த தேவதத்தன் பேசுறார். அப்போ தேவதத்தன் வந்து என்ன பண்றார் அப்படின்னா, இப்படியெல்லாம் பேசுறதை கேட்டுட்டு சித்தார்த்தன் யோசிக்கிறார். அப்போ எப்படியாவது இந்த அன்னப்பறவையை இந்த தேவதத்தனிடத்திலிருந்து காப்பாற்றி விட வேண்டும், இதுக்கு வந்து ஒரு மறுவாழ்வு கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி சித்தார்த்தன் என்ன பண்ண ஆரம்பிக்கிறார் அப்படின்னா, இந்த தேவதத்தன்கிட்ட பேச ஆரம்பிக்கிறார். ஏன்னா அந்த அன்னப்பறவை வந்து இன்ன வரைக்கும் உயிருக்காக போராடிட்டு இருந்தது, இப்போ அதை காப்பாற்றணும். இப்போ தேவதத்தன் என்ன பண்றான், மறுபடியும் பேச ஆரம்பிக்கிறான். என்னுடைய கை அம்புனால விழுந்த இந்த பறவையை சந்தேகமே இல்லாம என்கிட்ட கொடுத்துரு அப்படிங்கிறார். சித்தார்த்தன் அவன் சொல்றதை கேட்டுட்டு ரொம்ப துன்பம் அடைகிறார். அன்னப்பறவையை தன்னுடைய கன்னத்தோட அணைச்சு வச்சுக்கிட்டு சொல்றாரு, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய உயிர்களை எல்லாம் கருணையால பாதுகாக்க வந்த அந்த சித்தார்த்தன் சிறந்த நல்ல மொழிகளால உள்ளம் தெளிந்து பேச ஆரம்பிக்கிறார். இல்லை இல்லை ஐயா, பறவை வந்து என்னோட பறவை, நீ வந்து என்கிட்ட வல்லடி வழக்கு பண்ணாத, கொடுமை பண்ணாத, நீ வம்பு வளர்க்க வேண்டாம். இந்த பழமையான உலகத்தையெல்லாம் கருணையினால பாதுகாக்க வந்தவன் நான். நான் ஜெயிச்ச பொருள்கள்லேயே முதல்ல ஜெயிச்ச பொருள் இந்த அன்னப்பறவை தான். எல்லா மனிதருமே மனசுல இரக்கத்தோட வாழ்வதற்கான நல்ல வழியை தெரிஞ்சு நான் உனக்கு சொல்றேன், அதை கேட்டுட்டு நீ கிளம்பு, இந்த இடத்துல இருக்க வேண்டாம். ஏன்னா இந்த அன்னப்பறவை வந்து பாவம், இது வந்து ஒரு உயிர். அப்போ ஒரு ஒரு உயிரை கொல்வது பாவமான ஒரு செயல். அதே நேரத்தில் நீ இந்த இதை கொண்டிருந்தா கூட அந்த பறவையை நான் கொடுத்துருப்பேன், இது உயிரோட தான் இருக்கு. அப்போ அதை வந்து நான் உனக்கு தரமாட்டேன், உயிர்களை கொல்வது பாவம் தான். அதே நேரத்தில் இந்த உயிர் இந்த பறவை உயிரோடு இருக்கிறது, இதை நான் உனக்கு தருவதற்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி இந்த சித்தார்த்தன் என்ன பண்றாருன்னா அந்த தேவதத்தன் கிட்ட சொல்றார். இதை வந்து அந்த தேவதத்தனால கொஞ்சம் கூட ஏத்துக்கவே முடியல. அப்ப தேவதத்தன் என்ன சொல்றார் அப்படின்னா, அப்படியே அமைதியா பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்போ சித்தார்த்தன் தொடர்ந்து பேசுறார், துன்பம் அப்படிங்கிறது நெருங்காம அந்த துன்பத்தையே இந்த உலகத்திலிருந்து விரட்டிடுவேன், இன்பத்தை தான் இந்த உலகத்துல நான் நிலையா இருக்க செய்வேன். மனுஷன் மட்டும் இல்லை, இந்த உலகத்துல வாழக்கூடிய எல்லா உயிர்களும் நல்லதொரு வாழ்க்கையை வாழ்வதற்கு நான் நல்ல வழி காட்டுவேன். என் என்னுடைய உரைகளை நீ வந்து மறுக்காத. அப்படி ஒரு வேளை மறுத்த அப்படின்னா இப்பவே நாம் என்ன பண்ணலாம்னா நீதிமன்றத்துக்கு போய் நம்ம வழக்கு வச்சுக்குவோம், இந்த பறவை யாருக்கு சொந்தம்னு கேட்போம் அப்படின்னு சொன்ன உடனே ரெண்டு பேருமே என்ன பண்றாங்க, அங்க நீதிமன்றத்துக்கு போறாங்க.
அங்கே வந்து நிறைய படித்தவங்க, அறிவில் சிறந்தவங்க, நடுநிலையோட நீதி சொல்கிறவங்க அங்கே போய் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க ரெண்டு பேர்த்துடைய கருத்தையும் கேட்குறாங்க. அதை கேட்டப்போ ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, சித்தார்த்தனுக்கு ஆதரவாக பேசுகிறாங்க, அதை தான் நீதினு சொல்கிறாங்க. இன்னும் சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, தேவதத்தன் தேவதத்தனுக்கு தான் அந்த பறவை சொந்தம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் பேர் எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்காங்க. இப்படியாக அங்கே வந்து வழக்கு போய்கிட்டே இருக்கு. அந்த நீதிமன்றத்தில் வழக்கு போயிட்டு இருக்கு. இப்போ அந்த அன்னப்பறவை உயிரை காப்பாற்றிய சித்தார்த்தனுக்கு சொந்தமா இல்லை அம்பு எய்திய தேவதத்தனுக்கு சொந்த சொந்தமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வழக்கு அங்கே போய்கிட்டே இருக்கு. அங்கே இருக்கிறவங்க எல்லாம் பேசிக்கிட்டே இருக்காங்க. இப்போ பேசிட்டு இருக்கும்போது சில பேர் சித்தார்த்தனுக்கு சொந்தம், சில பேர் என்னங்கிறாங்க தேவதத்தனுக்கு சொந்தம் அப்படிங்கிறாங்க. சில பேர் எந்த ஒரு பதிலுமே பேசாம அப்படியே இருக்கிறாங்க. வழக்கு போய்கிட்டே இருக்கு. அப்போ இந்த அந்த நேரத்தில் இது வரைக்கும் யாருமே பார்க்காத ஒரு அறிவாளி, ஒரு புரோகிதன். புரோகிதன் அப்படின்னா இந்த வேதங்களை எல்லாம் ஓதக்கூடியவங்க, அந்த மாதிரி உயிர்களுக்கு நல்ல வழிகாட்டக்கூடியவங்க அப்படிங்கிறவங்க தான் புரோகிதன்னு சொல்லுவாங்க. பொதுவாக சடங்கு செய்யக்கூடியவங்களையும் புரோகிதன்னு சொல்லுவாங்க. இது வரைக்கும் பார்க்காத ஒரு அறிவாளியான ஒரு புரோகிதன் எழுந்து நின்று எல்லாரும் கேட்கும்படி சொல்றாரு, உயிரை கொல்றதுக்கு முயற்சி பண்றான் இல்லையா, அப்படிப்பட்டவனுக்கு உயிர் மேலே எந்த உரிமையுமே கிடையாது. உயிரை காப்பாத்துறவன் எவனோ அவனுக்கு தான் அந்த உயிர் சொந்தம். அதனால சந்தேகமே வேண்டாம். இதுதான் அறநூல் தர்ம நூலில் சொல்லப்பட்டிருக்கூடிய விதி. இன்னும் வீண்வாதம் பேச வேண்டாம். இந்த அன்னப்பறவை சித்தார்த்தனுக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்றாரு அந்த புரோகிதன். அப்படி சொன்னவர் அந்த நீதிமன்றத்திலிருந்து மாயமா மறைஞ்சு போயிடுறார். அந்த மறையிற நேரம் பார்த்து அந்த வழியே ஒரு பாம்பு ஒன்று ஊர்ந்து போறதை அங்க இருக்கிறவங்க எல்லாருமே பார்க்கறாங்க. அப்போ அப்பதான் அவங்களுக்கு தெரியுது என்ன அப்படின்னா, சில நேரங்கள்ல தேவர்கள் இந்த மாதிரி வேறு வடிவம் தாங்கி வந்திருப்பார்கள். அப்போ உண்மை யார் அறிவாங்க? இப்போ வந்தது கடவுளாக கூட இருக்கலாம், தேவராக கூட இருக்கலாம். அந்த தேவர் தான் அந்த புரோகிதன் வடிவத்தில் வந்து இந்த அன்னப்பறவையானது சித்தார்த்தனுக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு ஒரு பாம்பு வடிவத்தில் மறைஞ்சு போயிட்டதா அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே நினச்சிக்கிறாங்க. அப்படியாக இந்த உலகத்தில் யார் உயிர்கள் மேலே அருள் காட்டுகிறார்களோ, அதாவது கருணை காட்டுகிறார்களோ, அவர்களுக்கு தான் அந்த உயிர் வந்து சொந்தமானது. உயிரை கொள்பவர்களுக்கு அந்த உயிரினம் சொந்தம் இல்லை அப்படிங்கிற கருத்தை தான் இந்த அருள் உரிமை அப்படிங்கிற தலைப்பு நமக்கு புரிய வைக்குது. அப்போ அப்போ சித்தார்த்தன் உலக உயிர்களில் எல்லா உயிர்களுமே தன்னுடைய உயிர் அப்படின்னு நினைச்சவர், உயிர்கள் கொல்லப்படக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடியவர், உயிர்களிடத்துல அன்பு காட்டணும் அப்படிங்கிற கொள்கையுடையவர். அந்த தேவதத்தன்கிட்ட இருந்து என்ன பண்ணிட்டாரு, இந்த அன்னப்பறவையை காப்பாற்றி விட்டார்.
இதுதான் இந்த அருள் உரிமை அப்படிங்கிற தலைப்பின் கீழ் அமைந்த செய்தி. இப்போ நாம கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை குறித்து ஒரு சில செய்திகளை தெரிஞ்சுக்கலாம். கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அவர்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தேரூர் அப்படிங்கிற ஊரில் பிறந்தவர். ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஆறில் பிறந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல, அதாவது தன்னுடைய எழுபத்தி எட்டாவது வய வயதில் அவர் வந்து இறைவனடி சேர்ந்துடுறார். இவர் எழுதிய நூல்கள் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ மலரும் மாலையும், ஆசிய ஜோதி, நாஞ்சில் நாட்டு மருமக்கள் வழி மாண்மையும், காந்தலூர் சாலை, தேவியின் கீர்த்தனைகள், உமர்கயாம் பாடல்கள், இதெல்லாம் இவர் எழுதிய நூல்கள் தான். அது மட்டும் இல்லாமல் நிறைய குழந்தை பாடல்கள் பாடியிருக்கிறார். அப்புறம் சமூகம் சார்ந்து நிறைய பாடல்களை வந்து பாடியிருக்கிறார். இயற்கை சார்ந்த பாடல்களை வந்து பாடியிருக்கிறார். கையர் நிலை பாடல்களும் பாடியிருக்கிறார். கையர் நிலை அப்படிங்கிறது பெரும்பாலும் ஒரு இழப்பின் போது பாடப்படக்கூடிய பாடல்கள். ஏதாவது ஒரு ஒருத்தர் இறந்து போயிட்டாலோ அல்லது ஏதாவது ஒரு ஒரு சூழலில் எதுவுமே செய்ய முடியாது அப்படிங்கிற நிலையில் பாடக்கூடிய பாடல்களை கையர் நிலை பாடல்கள்னு சொல்லுவாங்க. இப்போ அது மாதிரியான பாடல்களையும் இவர் வந்து பாடியிருக்கிறதாக சொல்கிறாங்க. அப்புறம் பாரசீக மொழியில் உமர் கயாம் பாடிய அந்த நூல், அதை வந்து எட்விட் பிட்ஸ் ஜெரால்ட் அப்படிங்கிறவர் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார். அதை தழுவித்தான் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அவர்கள் உமர் கயாம் பாடல்கள் அப்படிங்கிற நூலையும் உரு உருவாக்கியிருக்கிறார். அதையும் நாம் தெரிஞ்சுக்கலாம். அப்போது நல்லா தழுவி மொழிபெயர்க்கக்கூடிய அளவுக்கு, அதாவது சில நூல்களினுடைய கருத்துக்களை அப்படியே தழுவி எழுதக்கூடிய அளவுக்கு ஆற்றல் வாய்ந்தவராக இந்த கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அவர்கள் இருந்திருக்கிறார். இந்த கவிமணியினுடைய ஆசிரியர் யார் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ சாந்தலிங்க தம்பிரான் அப்படிங்கிறவர் தான் கவிமணியுடைய ஆசிரியர்னு சொல்கிறாங்க. ஆரம்ப காலத்தில் ஒரு பள்ளிக்கூடத்தில் ஆசிரியராக இருந்தவர் அதற்கு பிறகு கல்லூரி பேராசிரியராக மாறினார் அப்படின்னு சொல்லி கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அவர்களை குறிப்பிடுவாங்க. தேசிக விநாயகம் பிள்ளை அப்படிங்கிறது தான் கவிமணியுடைய உண்மையான பேர். கவிமணி அப்படிங்கிறது அவருக்கு கொடுக்கப்பட்ட பட்டம். காலப்போக்கில் அந்த பட்டப்பெயரே நிலைத்து போய் இப்போ எல்லாருமே கவிமணி அப்படின்னு நம்ம அவரை சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அப்படிப்பட்ட சிறப்பு பொருந்தியவர் தான் இவர். படிக்காத பாமரர்களும் இவருடைய கவிதைகளை கேட்டால் புரிஞ்சுக்குவாங்களாம். அந்த அளவுக்கு எளிமைத்தன்மை கொண்டதாக கவிமணியினுடைய கவிதைகளை எல்லாருமே குறிப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் கவிமணி அவர்கள் பல ஆய்வு கட்டுரைகளையும் வந்து எழுதியிருக்கிறார் அப்படிங்கிற செய்தியும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதில் இசைப்பாடல் தான் தேவியின் கீர்த்தனைகள் அப்படிங்கிற நூல் ஒரு இசைப்பாடல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தீண்டாதார் விண்ணப்பம் அப்படிங்கிற ஒரு பாட்டு எழுதியிருக்கிறார். அது வந்து நாட்டுப்புற பாடல் மெட்டில் அமைந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுதான் கவிதை கவிமணி பற்றிய செய்தி.